எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சனிக்கிழமை இரவு சமையலறையில் இந்த அதிசக்தி வாய்ந்த பொருளை எரித்து விடுங்கள். கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனைக்கும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும், ஒரு வீட்டில் ஒரு குழப்பம், சண்டை, ஏதோ ஒரு கழுத்தை நெரிக்கிற ஒரு பிரச்சனை, இனம் புரியாத ஒரு பிரச்சனை, ஒரு மனசில் ஒரு பயம், குழந்தை எதுக்கோ தெரியல, குழந்தைங்க ஏதோ ஒரு மன குழப்பத்தில் இருக்கிறாங்க, அது ஒரு விஷயம். இல்லைன்னா சண்டை சச்சரவுகள் வந்துக்கிட்டே இருக்குது வீட்டில், அது ஒரு விஷயம். கடன் பிரச்சனை முதல்ல முக்கியமாக கடன் இருந்தாலே வீட்டில் குழப்பங்கள் கண்டிப்பாக வருங்க. அந்த கடன், கையில் காசு பத்தாமல் போகிறது, இது எல்லாமே நம்ம வீட்டில் குழப்பம் வர்றதுக்கான முதல் அறிகுறி. முதல்ல சண்டை வர்றதுக்கான முதல், பணம் காசு ஓரளவுக்கு இருந்துட்டால் கூட போதும், நம்ம வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கிற. இன்னொரு விஷயம் என்னென்னா, கணவன்மார்கள் வீட்டில் இருக்கிற கணவன்களோ ஆண்களோ அல்லது ஒரு வயசு பசங்களோ இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க குடிக்கிறாங்க அப்படின்னாலே அது ஒரு மிகப்பெரிய எதிரிங்க நம்ம குடும்பத்துக்கு. அந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் இருக்கணும்னு தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. இந்த விஷயத்தை செய்யும் பொழுது கூட ஒரு சிலர் நல்ல நல்ல மிராக்கள்லாம் நம்மளுக்கே தெரியாது. 1 கோடி ரூபாய் செலவு பண்ணுவாங்க. ஆனால் அந்த 1 ரூபாயில் அந்த ஒரு வைத்தியம் அவங்களுக்கு அந்த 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 பரிகாரம் என்பது அவங்களுக்கு அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. நிஜமாக சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் அனுபவத்தில் கண்ட உண்மைகள், நிறைய விஷயம் நான் அனுபவத்தில் கண்ட உண்மைகள் தான் இதெல்லாம். இதை நீங்கள் இரவு நேரத்தில், அதுவும் சனிக்கிழமை எப்பவுமே நீங்கள் ஒருத்தவங்கிட்ட கடன் கொடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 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 இதுவாக இதை நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் அவங்களுக்கு கடன் கொடுத்தவங்கக்கிட்ட ஒரு ஃபோன் போட்டு கேளுங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பலன் தெரியும். அதே மாதிரி படிப்படியாக நம்மளுக்கு ஒரு ரிஃப்ளெக்ஷன் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறது என்னென்னா மிளகு. மிளகு வந்து எப்பவுமே மிளகை எதுக்கு நம்ம பயன்படுத்துவோம்? கடன் தீர்றதுக்கு தான் மிளகை பயன்படுத்துவோம். கடன் காலபைரவர் சன்னதிக்கு போயிட்டு மிளகு தீபம் ஏற்றலாம். ஆனால் இப்போ நீங்கள் எனக்கு பக்கத்தில் காலபைரவர் கோயில் இல்லைம்மா, சிவன் கோவில் இல்லைம்மா, நான் அதுக்கு பதில் என்னம்மா பண்ணுறதோ, நான் வீட்டில் ஏற்றலாமா மிளகு தீபம்? வீட்டு உள்ளே ஏற்ற வேண்டாம், வெளியில் ஏற்றுங்க. வாசப்படிக்கு வெளியில் மிளகு தீபம் ஏற்றுங்க, வீட்டு உள்ளேயும் ஏற்றலாம், அதில் தவறு எதுவும் இல்லைங்க. இது எல்லாமே இந்த மஞ்சளாகட்டும், மிளகாகட்டும், மிளகாய் ஆகட்டும், எல்லாமே அந்த இதில் போடுற பொருட்கள் தான். அந்த நம்ம யாகம் வளர்த்துறாங்க இல்லைங்களா, அதில் எல்லா பொருளும் போடுறது தான். அதனால் மிளகு தீபம் என்பது தாராளமாக நம்ம ஏற்றலாம். இப்போ இந்த நான் கற்பூரம் நான் காட்டுறது பச்சை கற்பூரம்லாம் இல்லை, சாதா கற்பூரம். ஆனால் இன்னும் சக்தி வாய்ந்த பொருட்கள்லாம் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். இது நம்ம எப்போம்மா ஏற்றுறது? நான் இன்றைக்கி மாதவிடாய், நான் இப்போ இன்றைக்கி ஏற்றலாமா அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட என்னுடைய சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்க கேட்பாங்க. மாதவிடாய்னா தலை குளிச்சுட்டு வந்து நீங்கள் ஏற்றுங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் நம்ம ஆனால் பூஜை அறையில் தானே கற்பூரத்தை வச்சுருப்பீங்க, எப்படி எடுப்பீங்க? அதனால் மாதவிடாய் விடுத்து ஏற்றுங்க, சரிங்களா? அசைவம் சாப்பிட்ருந்தா கூட ஒன்றும் தவறு கிடையாது. இது இரவு நேரத்தில் நம்ம செய்ய போகிறோம். ஏதோ ஒரு இனம் புரியாத குழப்பம் வீட்டில், எப்போ பாரு நிம்மதி இல்லை, வீட்டுக்கு போனாலே நிம்மதி இல்லைன்னு சில ஆண்கள் வெளியில் பேசிக்கிறத நம்ம காதால் கேட்போம். ஏன் தெரில, நான் வீட்டுக்கு போனாலே சண்டே தான் வருது, ஏதாவது ஒரு பேச்சு பேசினாலே குழப்பம்தான் வருது, நான் ஒரு ரூம் அவர் ஒரு ரூம்னு படுக்கிற மாதிரி ஆயிப்போகுது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இது உங்களுக்கு நல்ல தீர்வை தரும். இதை எரிச்சிட்டு நீங்கள் கடன் இல்லை, கடன் கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒருத்தவங்கிட்ட, அது நீங்கள் கேளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு அந்த பணம் வந்து தீரும். இப்போ நான் அடுத்தது பதிவில் காட்டுறது என்ன, வீடியோவில் காமிக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிராம்பு மொனை உடையாத அந்த மொக்கோடு இருக்குது இல்லைங்களா, அந்த கிராம்பு எத்தனை வேணாலும் போடுங்க. அந்த கற்பூரத்தில் கணக்கெலாம் கிடையாது. அந்த கற்பூரம் மேலே நிறைய கற்பூரத்தை ஏற்றுங்க. நம்ம வேற எதுவும் அந்த குச்சி கிச்சி எதுவும் தேவையில்லை, வெறும் கற்பூரத்தை ஏற்றியே கற்பூரம் கரையிற மாதிரி என் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டம் கரையட்டும். இது எந்த திசையிலமா உட்காந்து செய்யலாம்? இப்போ நீங்கள் கிழக்கு நோக்கி உட்காந்து செய்யலாம், மேற்கு நோக்கி உட்காந்து செய்யலாம், வடக்கு நோக்கி உட்காந்து செய்யலாம். இது நீங்கள் பூஜை அறையிலையும் செய்யலாம், சமையல் அறை முக்கியமாக, சாரி பூஜை அறை கிடையாது, சமையல் அறையில் தான் இது நம்ம செய்ய போகிறோம் இரவு நேரத்தில். இது செய்யும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கிற அனைவருக்கும் எல்லாருக்குமே ஒரு மன தெளிவு பிறக்கும், ஒரு மனசில் இருக்கிற பாரம் குறையும், நல்லாவே இருப்பாங்க, வாழ்க்கையில் நல்லாவே இருக்கும், நம்ம லைஃபு நல்லா போகும். இந்த கற்பூர வாசனையும் இந்த கிராம்பு வாசனையும், அது கூட இப்போ நான் மிளகு போட போகிறேன். 9 மிளகு போட்டேன் நான். நீங்கள் 21 மிளகு 27 மிளகு போட்டால் கூட உங்களோட இஷ்டம்தான். மிளகை போடுங்க. மிளகை போட்டு அது எரிக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கடன் கரைவதை கண்கூடாக பார்க்கலாம். ஏதாவது ஒரு வழி பிறக்கும். இந்த வீடை கட்ட பாதியிலே நின்றுட்டுருக்கே, இந்த வீடை எப்படியாவது முடிச்சிடணும்னு நம்ம நினைக்கிறவங்களுக்கு இது முடிஞ்சு தீரும். அப்போ இடத்த நான் வாங்கினேன், இன்னும் ஒரு 2 லட்சம் இருந்தால் போதுமே, ஒரு 3 லட்சம் இருந்தால் போதுமே, அதை நான் முடிச்சிருவேனேன்னு நினைக்கிறவங்களுக்கு அது முடிஞ்சு தீரும். அடுத்தது நான் சொன்னது பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை நிறைய பேர் சொல்கிறாங்க எரிக்கக்கூடாதுன்னு. அப்படிலாம் கிடையாது. நம்ம ஒரு பரிகாரத்துக்கு செய்ய போகிறோன்னும் போது அந்த பச்சை கற்பூரத்தின் நறுமணமாகப்பட்டது அந்த சமையலறையிலேயே இருக்கும், சுற்றிக்கிட்டே இருக்கும். நம்ம சமைச்சு, ஆனால் கேஸ்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதாங்க, இதை உக்காந்து நீங்கள் இதை மன முருக காலபைரவா துணை, காலபைரவா துணை, காலபைரவா துணைன்னே சொல்லி எரிங்க.
அவரை விட நம்மளுக்கு யார் துணை? எல்லாருமே பாருங்கள், நம்ம வீட்டுக்கு காவல் தெய்வம்னா பைரவரை தான் நம்ம துணையாக வைக்கிறோம். நாய்களை தான் வீட்டில் நம்ம தனியாக இருக்கிறோம், பயமாக இருக்குதுன்னா ஒரு நாயை வலை நம்மளுக்கு பயம்லாம் போயிடும். அது சுற்றி சுற்றி குறைச்சிட்டு இருந்தாலே நம்மளுக்கு ஒரு நிம்மதி பிறக்கும்னு சொல்லுவோம் இல்லைங்களா நம்ம. அதே மாதிரி தெரு நாய்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவை போடுங்க. உங்கள் கையில் என்ன இருக்குதோ அதை எடுத்து கொண்டு போய் கொடுங்க அதுங்களுக்கு. அந்த மாதிரி பிஸ்கெட்டு போடுறதோ சாப்பாடு கொடுக்குறதோ செய்யுங்க. அடுத்தது இந்த பச்சை கற்பூரத்தை அதில் நான் போட்டுடுறோம். அதே மாதிரி என்ன சொல்ல உங்கள் குல தேவாய நமக சொல்லுங்கள், இல்லை கால பைரவாய நமக சொல்லுங்கள். சனிக்கிழமை இரவு தோறும் தினம் வாரம் வாரம் நீங்கள் செய்ய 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 இந்த புகையெல்லாம் நம்மளுக்கு ஒன்றுமே பண்ணாதுங்க. நல்ல விஷயந்தான். கற்பூரம் நல்லது, நல்ல கற்பூரமாக நான் பார்த்தேன். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்க இல்லைங்களா, வில்ல கற்பூரம் அப்படி தெளிவாக இருக்குது, கண்ணாடி மாதிரி இருக்குது அந்த கற்பூரம். நான் வந்து இது கற்பூரம்னா நான் இப்போ இந்த இது பண்ணுறது ப்ரமோட் பண்ணுறது அதெல்லாம் எனக்கு கிடையாது. நான் எதுவுமே நான் யாராவது கேட்டால் கூட நான் மாட்டேன்னு தான் சொல்லுவேன். எனக்கு எது பிடிக்குதோ அதை நான் வாங்கி அந்த கற்பூரத்தை தூய்மையான கற்பூரம்னு நினச்சி அதை நான் ஏற்றுவேன். அந்த மாதிரி கற்பூரத்தை ஏற்றிட்டு அதுக்கு மேலே நான் சொன்ன இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் போடுங்க. அது எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் குலதெய்வ தேவயாய நமக, குலதெய்வ தேவதாய நமக அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. அடுத்தது காலபைரவா துணை, காலபைரவா துணை, எனக்கு வந்து காப்பாற்று காலபைரவா, என்னை காப்பாற்று, நான் இந்த கஷ்டம் பட்டுக்கிட்டு இருக்கேன், நான் நெஞ்சை உழுக்கிற மாதிரி அந்த அளவுக்கு நெஞ்சு வெடிக்கிற மாதிரி இருக்குது எனக்கு கஷ்டம், எனக்கு நல்லதே நடக்கணும், நீ எனக்கு அருள் புரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இதை எல்லாம் செய்யுங்க. இதை எரிச்சிட்டு இதை என்ன பண்ணணும் அடுத்து, இது காலையில் இரவு முழுவதும் அப்படியே இந்த சட்டி இல்லைன்னா சின்னதாக அகல் விளக்கு கூட எடுத்துக்கோங்க. இப்போ நான் அந்த பக்கத்துலேயே இருந்த அந்த லைட்டரை வச்சே அப்படி பண்ணிட்டேன். நீங்கள் அந்த குச்சி தூண்டுற குச்சி இருக்கு இல்லைங்களா, அதை வச்சும் செய்யலாம். அதை நான் அந்த நெருப்பில் தள்ளுறது, கை நெருப்பில் படுமேன்றதுக்காக அதை அப்படி தள்ளினேன், வேறு ஒன்றும் இல்லை. அதை வச்சு தான் தள்ளணும்னு கிடையாது. நீங்கள் அந்த ஒரு தூண்டில் குச்சை வச்சுக்கு விளக்கு திரி தூண்டின்றோம் இல்லைங்களா, அதை வச்சு கூட தள்ளி விடலாம். இதை நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பொழுது நிஜமாக சொல்கிறேங்க, நம்ம வீடு நம்மளே தாங்க. இதெல்லாம் வந்து ஒரு யாகம் வளர்த்தனத்துக்கு சமங்க. இதெல்லாம் செய்ய செய்ய நம்ம வீடு தூய்மை அடையும். இதை செய்ய செய்ய நம்ம வீட்டுக்கு ஒரு நல்லது நடக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும், உங்கள் மனப்பிரச்சனை தீரும், குடும்ப சண்டை தீரும், எதுவுமே வராது, நிம்மதி பிறக்கும், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம்னு சொல்லி நான் இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.